Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பசலைக்கீரை பருப்பு கடையல். பசலைக்கீரையிலே ரெண்டு மூணு வகை இருக்குது. கொடி பசலை, சிகப்பு பசலை, சிலோன் பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வீட்டிலேயே வளர்ந்த சிலோன் பசலை கலாத்தை கொடுத்தாங்க. இந்த ரெசிபி வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடச்ச வீட்டில் வளர்ந்த கீரைன்னா வந்துட்டு உடனே சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். இதெல்லாம் வந்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு three to four times wash பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாத்தையும் ட்ரைன் பண்ணிவிடுங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரையும் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நாலஞ்சு பல் பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வேறு எதுவும் காரம் நம்ம சேர்க்க போகிறதில்ல, அதனால ஒரு மிளகாய் கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு கல் உப்பு போட்டுட்டு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு கிளாஸ் அளவு அரிசி களைஞ்ச தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் வச்சு இறக்குனிங்கன்னா போதும். நல்லா சூப்பராக குழைவாக வெந்து வந்துடும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் கீரை பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதில் இருக்கிற தண்ணியை ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு நம்ம குக்கர்லேயே அப்படியே ஒரு குழி கரண்டியை வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா மத்து இருந்ததுனாலும் நீங்கள் அதை வச்சு கூட கரைஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை அதிலேயே ஊற்றி கொஞ்சமாக கொதிக்க விட்டுடலாம். இப்போ இந்த டயத்தில் தேங்காயையும் ஜீரகத்தையும் விழுதாக அரைச்சி நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை பருப்பு கடையலோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சதுக்கு அப்புறம் இறக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயிலில் தாளிப்பு கருடம் தாளித்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வாசனை டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.